எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு பிக் பாஸ் எபிசோட் ரிவ்யூ பார்க்கலாம். ஸோ இன்னைக்கு என்ன ஹைலைட்னு பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லைங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்க் தான் கண்டினியூ ஆகுது. ஸோ அதில் ஆடுறாங்க, பாடுறாங்க. அப்புறம் சிவானி வந்து அந்த பாலாஜி முருகதாஸ் கொடை பிடிக்கிறதா இருக்கட்டும். ஸோ அவங்க செக்மெண்ட் ஒரு தனியாக கொஞ்ச நேரம் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாகவே போச்சுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா லக்ஸுரி பட்ஜெட் டாஸ்க் நடக்குது. ஸோ லக்ஸுரி பட்ஜெட் டாஸ்க்னா முன்னாடி வந்து அந்த பிளாஸ்மா டிவி வழியாக இந்த பர்ச்சேஸ் பண்ணுவாங்க. இந்த இருக்க பார்த்தீங்கன்னா பாயிண்ட் மாதிரி கொடுத்துறாங்க எல்லாத்துக்கும். இப்போ வேல்முருகன் இருபது பாயிண்ட், அனிதா பத்து பாயிண்ட் அந்த மாதிரி கொடுத்துறாங்க. ஸோ எவ்வளோ ரூபாய்க்கு இந்த ரூபாய்க்கு இந்த பாயிண்ட். ஸோ இப்போ முப்பது ரூபா அப்படின்னு சொன்னோன்னா அந்த முப்பது ரூபாய்க்கு உள்ள ஒரு ரூம் வச்சுருப்பாங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அந்த முப்பது ரூபாய்க்கு சம்மந்தப்பட்ட பொருட்கள், பொதுவாக பொருட்கள் இருக்கும். நம்ம அந்த முப்பது ரூபாய்க்கு தேவையான பொருட்கள் எடுத்துகிட்டு நம்ம வெளியில் வரணும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாலாஜி முருகதாஸ் தான். அவருக்கு பாயிண்ட் அதிகமாக இருந்துச்சு. ஸோ அவர் தான் அதிகமாக பர்ச்சேஸ் பண்ணார். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த எல்லாரும் இந்த நின்று நடுவில் நின்று இந்த பேசிகிட்டு இருப்பாங்கல்ல, ஸோ அந்த மாதிரி எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ என்ன டாபிக்னு பார்த்தீங்கன்னா யாரை மிஸ் பண்ணுறீங்க, எதுக்கு மிஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஒவ்வொருத்தரையும் டக்கு டக்கு டக்குன்னு பேசி பேசிட்டு வெளியில் வந்துடுறாங்க. இப்போ ரியோ இருக்கட்டும், அவங்க குழந்தை பற்றி பேசுறதா இருக்கட்டும், சுரேஷ் பார்த்தீங்கன்னா அவங்க பையன் பற்றி, அவர் அவங்க பேத்தி பற்றி, பேரனோ பேத்தியோ அந்த குழந்தை பிறந்தனால அங்கே வெளியிலேருந்தே பார்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரியா இருக்கட்டும், ரம்யா பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவை பற்றி அவங்க அம்மாவை பற்றி இருக்கட்டும். ஸோ இப்படிலாம் நகர்ந்துக்கிட்டு இருந்துச்சு. ஒரு ஒருத்தராக அவங்கவுங்க லைஃப் ஸ்டைலை சொல்லிட்டு இருந்தாங்க. யார் இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அனிதா வந்தாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு எபிசோடில் ஒரே ஒரு ஹைலைட்டு. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சதெல்லாம் நல்லா ஆரம்பித்தாங்க. ஸோ எங்கெங்கேயோ ட்ராக் எங்கெங்கேயோ போயிடுச்சு அவங்களுக்கு. ஸோ ஹஸ்பண்ட் வந்தார், ஹஸ்பண்ட் வந்து கண்ணு குடிங்கவார், ஹஸ்பண்ட் காலையில் தான் காஃபி எடுப்பார், காஃபி கு காஃபி கொடுத்து எண்ணெய் எழுப்பிடுவார், அது இது லொட்டு லொஸ்க்குன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஸோ முதல் பகுதி அழுதது ஓகே சரி அப்படின்னு சொன்னார். அப்பா மிஸ் பண்ணுற அது இதுன்னு, அப்பா தொட்டதில்லை அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா என்னன்னு தெரியல, அவங்களுக்குள்ள அந்த போட்டியாளர் கட்டெல்லாம் அப்படியே ஒரு சிரிப்பு தென்பட்டுச்சு. யாருன்னா ஆஜித் ரம்யா ரெண்டு பேரும் சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த இடத்துல சிரிச்சது வந்து எனக்கும் கொஞ்சம் தப்பாக தான் பட்டது. ஏன்னா ஒருத்தங்க அந்த வேதனையை சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம கிண்டல் அடிச்ச மாதிரி இருக்கும். என்ன டாஸ்க் என்ன, இவங்க சொல்றது என்ன அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷன் வந்து யார்கிட்ட போயிருந்துச்சுன்னா அந்த சிவானி, பாலாஜி முருகதாஸ், சுரேஷ் அவங்க மூணு பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணாங்க. சிவானி வந்து இப்படி சொன்னாங்க, டாஸ்க் வந்து ஏன் யார் மிஸ் பண்ணுறோம், எதுக்கு மிஸ் பண்ணுறோம், அதுதான். ஸோ இவங்க வந்து என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்ற மாதிரி சிவானி ஒரு கட்டத்தை சிரிச்சிட்டாங்க, பாலாஜி முருகதாஸ் ஒரு கட்டத்தை சிரிச்சிட்டாங்க. ஸோ எஸ்எல்எம் எல்லாரும் பார்த்தீங்கன்னா விஷவாயு கொடுத்த மாதிரி அப்படியே உட்காந்தாங்க. அந்த யார் பேசினாலும் சரி அப்படியே ரியாக்ஷன் மாதிரியே என்னடா இது அப்படின்னு சொல்ற மாதிரியே தான் உட்காந்தாங்க. ஸோ அவங்களுக்கே அப்படின்னா இப்போ நமக்கெல்லாம் நினச்சி பாருங்க.
ஸோ அப்படி தான் இன்றைக்கி எபிசோட் நகர்ந்துச்சு. ஸோ அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சமு அந்த இதை சம்யுக்தா சம்யுக்தா வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி அனிதா ரொம்ப லாங்காக போயிட்டு இருக்குடா அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஓகே அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ச சம்யுக்தா வந்து இந்த மாதிரி சாரி நான் சும்மா லென்த்தாக போயிருந்துச்சு அதனால தான் நிறுத்தினேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை இல்லை நீங்கள் எங்கள் அந்த அன்றைக்கி அந்த ஸ்பேஸ் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு கொடுக்காத ஸ்பேஸா? ஆனால் டக்குன்னு முடிக்கிறத விட்டுட்டு வளவல நொலவலான்னு பேசிக்கிட்டு இருந்தால் கொஞ்சம் நமக்கும் பார்க்குறவங்களுக்கு இதாக தான் இருக்கும். ஸோ அவருங்க சொல்கிறாங்க, இல்லை நான் எங்கள் அம்மா அப்பா தான் சொன்னேன், அனிதா சொல்கிறாங்க, இப்போ எங்கள் அம்மா அப்பா தான் சொன்னேன். ஸோ போடுறத போட்டோம், கட் பண்ணி எடிட் பண்ணி போட்டுக்கோங்க, இதனால் என்ன அப்படின்னு சொல்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லி அந்த இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சது. ஸோ இப்போ வந்து என்ன ஒரு முடிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ அந்த இடத்துல அவங்க வந்து இந்த ரியாக்ட் பண்ணுறது கொஞ்சம் தப்புன்னு சொல்லலாம். ஸோ நம்மளை பார்த்து நம்ம வேதனையை பார்த்து சிரிக்கிற மாதிரி அந்த இடத்துல போட்டே ஆயிடுச்சு. ஸோ அது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு தப்பான விஷயம். ஸோ பேசட்டும், பேசினா பேசிட்டு விட்டு டாஸ்க் தானே, பேசினா பேசிட்டு போட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம் விட்ட வேணும் தான். ஆனால் இவங்க வந்து உள்ளே இருக்க கண்டஸ்டன்ட்டே புரிஞ்சுக்கிட்டாங்க, இவங்களா இவங்க போனால் வளவலன்னு பேசுவாங்க, நம்ம தேவையில்லாதெல்லாம் பேசுவாங்கன்னு அவங்களுக்குள்ளே ஒரு சிந்தனை உண்டாயிடுச்சு. அதனால தான் தன்னை அறியாமல் சிரிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அனிதா ஸ்பீச் தான் கொஞ்சம் ஹைலைட்டாக இருந்தது மாதிரி இருந்துச்சு. ஹை ஹைலைட்னா ஸோ அவங்க அந்த ஸ்பீச் பண்ணும்போது எல்லாரும் ரியாக்ஷன் காட்டினாங்க. ஜித்தன் ரமேஷ்லாம் அப்படியே அப்படியே சிரிக்க அடக்க முடியாமல் சிரிக்கிறாரு. ஸோ அனிதாலாம் அப்படி இப்படி வச்சுக்கிட்டு இப்படி இப்படிங்கிறாங்க இப்படிங்கிறாங்க. ஆஜித்தில் இப்படி இந்த பக்கம் பார்த்துட்டு இப்படிங்கிறாங்க. ஸோ வேற லெவலில் அவர் வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இதன்படியாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நம்ம சிரிச்சுக்கிறத வந்து இப்போ வியூ இப்போ எனக்கு பார்த்தோன்னா அது இடத்துல ஒரு இடத்துல சின்ன ஒரு தப்பு தான் தோணுது. ஸோ அந்த இடத்துல சிரிச்சுக்க தேவையில்ல. ஸோ உங்களுக்கு எப்படி ஒவ்வொரு ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட ஒப்பீனியன் இருக்கும். ஸோ உங்களுக்கு எப்படி அந்த இடத்துல சிரிச்சது ரைட்டா இல்லை ராங்கா அப்படின்னு சொல்லுங்கள். மற்றபடி இன்னைக்கு உண்டான அந்த எபிசோடில் வேறு எதுவும் சுவாரஸ்யம் இல்லை, சும்மா ஏதோ ஃபன்னாக அப்படி இப்படின்னு தான் போயிருந்துச்சு. ஸோ அப்புறம் அந்த லக்ஸுரி பட்ஜெட் டாஸ்க்லாம் போயிருந்துச்சு, அவ்வளோதாங்க. வேறு ஒன்றும் பெரிய அளவில் சிறப்பாக இல்லைன்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அவ்வளோதான் எபிசோட் ரிவ்யூ. ஸோ இன்றைக்கான ஹைலைட்ஸ்.